இந்த நாடு காந்தியை மதிக்க கடமைப்பட்டிருக்கிறது. ஆனால் எல்லா சித்தாந்தங்களிலும் காந்தியையே ஏற்றுக்கொள்ள முடியாது. சில சமயத்தில் காந்தியிலிருந்தும் மாறி நிற்க வேண்டிய கட்டாயம் இந்த மண்ணுக்கு இருக்கிறது. நான் இப்படி ஓப்பனா சொல்றேன், காந்தியின் வழியில் கிடைத்த விடுதலையை விட நேதாஜியின் வழியில் இந்த நாட்டுக்கு விடுதலை கிடைத்திருந்தால் இந்நேரம் இந்த இந்தியா வல்லரசாக மாறி இருக்கும்.
வணக்கம், Big topic with Karthick MaayaKumar. நம்ம indian ராணுவம் உருவாக காரணமா இருந்த நபர் யாரு? இந்த கேள்விக்கான பதில் உங்களை எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த பதிலை பத்தி தான் ரொம்ப டீட்டெயிலா இந்த நிகழ்ச்சியில பேச போற. நிகழ்ச்சிக்குள்ள போலாம். நம்ம மேற்கு வங்கத்துக்கும் தமிழகத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்குன்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? ஆக்சுவலா அந்த ஒரு மைய புள்ளியே வீரம் தான். ரெண்டு மண்ணுல பிறந்தவங்களுக்கு வீரம் அதிகன்றது நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டாம். எதுக்கு இந்த வார்த்தை பதங்கள் இவ்வளவு அழுத்தி சொல்றேன்றத கான்டென்ட் முடிவுல உங்களுக்கு புரிய மக்களே. நேதாஜியோட அப்பா பாத்தீங்கன்னா ஒரு வக்கீலுங்க. நேதாஜியோட அண்ணனும் ஒரு புகழ் வாய்ந்த வக்கீல் தான். பதினான்கு குழந்தைங்க அந்த குடும்பத்துல மொத்தம். இதுல ரொம்ப அறிவுபூர்வமான குழந்தைய பார்த்தீங்கன்னா நம்ம netaji தான். அந்த அளவுக்கு சின்ன வயசுல இருந்து மனுஷன் பிரெயினை ஷார்ப்பாகிட்டே வந்திருக்காரு. எந்த அளவுக்கு ஷார்ப்னு பார்த்தீங்கன்னா, மெட்ரிகுலேஷன் தேர்வுல முதலிடம் பிடிச்சது ஒட்டுமொத்த பள்ளியிலே யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம netaji அவர்கள் தான். பதினஞ்சு வயசு அவருக்கு இருக்கிறப்ப ராமகிருஷ்ண பரமஹம்சா அவர்களை பத்தியும் விவேகானந்தர் அவர்களை பத்தியும் ஃபுல்லா படிச்சு தெரிஞ்சுக்கிறாரு. தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட தீவிரமான பக்தனா நம்ம netaji அவர்கள் மாறுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லிட்டு போனாங்களோ அதன்படி தன்னோட வாழ்க்கையை அப்படியே அர்ப்பணிக்க ஆரம்பிச்சாரு. கேம்பிரிட்ஜில் படிக்கிற வாய்ப்பு இவருக்கு கிடைக்குதுங்க. எத்தனை பேருக்கு கிடைக்கும் இந்த வாய்ப்புலாம்? அந்த காலகட்டங்களில் இங்கிலாந்துல இருக்கிற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில படிக்கிற பெரிய வாய்ப்பு. அங்க படிக்க கிளம்புறாரு இவர். அப்பெல்லாம் என்னன்னா, இந்த மேலை நாடுகள்ல உருவாக்கப்படுற அறிவுபூர்வமான மாணவர்களை இந்தியாவில பிரிட்டிஷ் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குல்ல, அந்த அரசாட்சிக்குட்பட்ட ஒரு உழைப்பாளியா மாத்தி விட்டுருவாங்க. இது போல வேலைதான் இப்ப அதிகமா போயிட்டு இருந்துச்சு. இந்த விஷயம் netaji அவர்களுக்கும் தெளிவா தெரிஞ்சிருந்துச்சு. ஏன்னா நேதாஜியோட பேரண்ட்ஸ் பாத்தீங்கன்னா netaji அவர்கள் ஒரு அரசு ஊழியரா மாத்தணுன்றதுல ரொம்ப தீவிரமா இருந்தாங்க. ஆனா netaji அவர்கள் படிச்சு முடிக்கிறாப்புல அதே நேரத்துல ஒரு எக்ஸாம் ஒன்று கண்டக்ட் பண்ணப்படுது. அதுவும் எழுதுறாரு. அதுல ஃபுல்லா மார்க் இருக்கல அதிகமா ஸ்கோர் பண்றாரு. ஆட்டோமேட்டிக்கா அவருக்கு வேலை வாய்ப்பு கதவு திறந்து விடப்பட்டுருச்சு. ஆனா என்ன தெரியுமா பண்ணாரு அந்த மனுஷன்? இந்தியால அங்க மக்கள்லாம் விடுதலைக்காக எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்காங்க, நாம இங்க படிச்சுக்கிட்டு அந்த பிரிட்டிஷ்காரங்கிட்டே போயிட்டு அவனுக்காக வேலை செய்யணுமா, முடியாதுன்னு கிடைச்ச அந்த வாய்ப்பை நிராகரிச்சுட்டு இந்தியா வராரு. மகாத்மா காந்தியடிகள் அவர்களோட ஒத்துழையாமை இயக்கத்துல netaji அவர்கள் தன்னை இணைச்சுக்கிறாரு. அப்பெல்லாம் இந்த அகில indian காங்கிரஸ் அப்படின்றது ஒட்டுமொத்த இந்தியாவோட அடையாளமா இருந்த ஒரு அமைப்பா இருந்துச்சு. பெங்கால் காங்கிரஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க முக்கியமானவரா போற்றப்பட்டவர் நம்ம netaji அவர்கள் தான். ஏன்னா அவர் மகாத்மா காந்தி அவர்களோடு பயணிக்கும் போது மகாத்மா அவர்களே முடிவு பண்ணிட்டாரு, இவர் மற்ற கேடர்ஸ் மாதிரிலாம் இல்லையே, ரொம்ப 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 உணர்வு பூர்வமா வீரத்தோடு செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. பெங்கால் காங்கிரஸ்ல மட்டும் இவர் போயிட்டு நல்லா ஷைன் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா கண்டிப்பா அந்த இடத்துல விடுதலை உணர்ச்சின்றது இன்னும் பெருக்கெடுத்து ஓடணும்னு அவர் முடிவு பண்ணாரு. ஸோ அதனாலதான் காந்திஜி அவர்களே netaji அவர்களை பெங்கால் காங்கிரஸ்க்காக அனுப்பி விட்டிருந்தாரு. நம்ம netaji அவர்கள் சும்மா சொல்லக்கூடாதுங்க, போன சில நாட்கள்லயே அங்க எல்லாரையும் வாயடைக்க வச்சுட்டாரு. தான் எவ்வளவு பெரிய ஒரு சிந்தனையாளர் அப்படின்ற விஷயத்த அங்க எல்லாருக்குமே நிரூபிச்சாரு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு எல்லாருக்குமே சொல்லி கொடுத்திருந்தாரு. இதனால அங்கிருந்து எல்லாருமே அந்த மனுஷனை குருவா மாற்றி பார்க்க ஆரம்பிச்சாங்க. நம்ம மகாத்மா காந்தி அவர்களை தேசப்பிதா அப்படின்னு இப்ப வரைக்கும் அழைச்சிக்கிட்டு இருக்கோம்ல, இந்த தேசப்பிதான்னு முத முறையா மகாத்மா காந்தியடிகளை அழைச்சது வேற யாருமே இல்ல, நம்ம netaji அவர்கள் தான். netaji subhash chandra bose ஓட பேர் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரிட்டிஷ்காரன் காதுகளை அடிக்கடி விட ஆரம்பிக்குது. என்ன இந்த பெங்கால் காங்கிரஸ்ல இருந்த ஒரு பையன் ஏதோ பண்ணிட்டு இருக்காப்லையாமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உடனே என்ன சந்தேகிக்கிறாங்க, நமக்கு எதிரான புரட்சி இயக்கங்கள் நிறைய இருக்குல்ல, அதுல netajiக்கு என்ன தொடர்பு இருக்கான்னு அவங்க சந்தேகிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இந்த சந்தேகத்தின் பலனா netaji அவர்களை நாடு கடத்துறாங்க. எங்க? பர்மாவுக்கு நாடு கடத்துறாங்க. இதுக்கு பிற்பாடு அவர் அங்கிருந்து விடுதலையே செய்யப்படுறாரு. அவர் அங்கிருந்து டைரக்டா கிளம்பி வந்த இடம் காங்கிரஸ் அலுவலகம் இருக்குல்ல, அங்கதான். காங்கிரஸுக்குள்ள ஒரு முக்கியமான பொறுப்புன்றது இவருக்கு கொடுக்கப்படுது. எந்த அளவுக்கு முக்கியமான பொறுப்பு அவர் அல்டிமேட்டா அடைஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, காங்கிரஸோட பொதுச் செயலாளர்களா ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒருத்தர் ஜவஹர்லால் நேரு, இன்னொருத்தர் நம்ம netaji. எப்படி உள்ள போன ஒரு மனுஷன் கடைசியில எங்க வந்து நின்னாரு பாருங்க. ஒரே ஒரு நபரா இருக்கும் போதே இவரால நம்மளுக்கு பிரச்சனை வரும்னு பயந்துகிட்டு இருந்த பிரிட்டிஷ்காரங்க இவரு காங்கிரஸோட பொதுச் செயலாளர் அளவுக்கு உயர்ந்ததும் பயம் இன்னும் அதிகமாயிடுச்சு. இதுக்கப்புறம் என்னென்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, பயத்துல திரும்பவும் ஐரோப்பாவுக்கு நாடு கடத்துறாங்க. இந்த வாட்டி அவர் அங்க போயிட்டு அமைதியா இல்லைங்க, சுதந்திர வேட்கையை தணிக்கிறதுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அங்கிருந்தே மனுஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. இதுக்கு நடுவுல என்ன ஆகுதுன்னா, நாம இங்கேயே இருந்தா சரியா இருக்காது, நம்ம இந்தியாவுக்கு போனோம், அங்க ஏதாவது புரட்சியை பெருசா பண்ணணும்னு திரும்ப யோசிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காரு. சரியா அந்த நேரத்துலதான் netaji அவர்களோட அப்பா மறைஞ்சிட்டாரு. இவரு பிரிட்டிஷ்காரங்கிட்ட அனுமதி கேட்கிறாரு, இது போல அப்பா மறைஞ்சிட்டாரு, நான் இறுதி சடங்கு ஃபுல்லா எடுத்து பண்ணணும்னு அனுமதி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் சரின்னு கொடுத்துட்டாங்க. ஆனா போயிட்டு உடனடியா திரும்ப வரணும்னு ஒரு நிபந்தனை பிறப்பிச்சிருந்தாங்க. ஆனா netaji அவர்கள் மைண்ட்ல இருந்த சிந்தனையே வேற. போனவர் திரும்ப வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தீர்க்கமா இருந்தாரு. பிளான் படியே இந்தியாவுக்கு வராரு. இங்க உள்ளூர்ல இருக்க பல அமைப்புகள் கிட்ட பேசுறாரு. விடுதலை வேட்கையை பயங்கரமா தூண்டி விட்டுறாரு. இது மட்டும் இல்ல, காங்கிரஸ்ல மகாத்மா காந்தி அவர்களுக்கு இணையா netajiயை எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒரு கட்டத்துல கருத்து வேறுபாடுக்கு வித்துட்டுருச்சுங்க. யார் யாருக்கு இடையில netaji அவர்கள் யாரை பார்த்து வியந்தாரோ அவருக்கும் இவருக்கும் இடையிலேயே பெரிய கருத்து வேறுபாடு. நான் காந்தியடிகர்கள் சொன்ன விஷயம் அஹிம்சையால மட்டும்தான் நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்கும் கிடைக்கணும்னு சொன்னாரு. ஆனா இவர் சொன்னது, நம்மளை அடிக்கிறவங்க கிட்ட அடி வாங்கிட்டே இருந்தோம்னாக்கா நம்மளுக்கு விடுதலை எல்லாம் கிடைக்காது, திருப்பி அடிக்கலாம், ஒரு அடி அடிச்சானா ரெண்டு அடி அடிக்கலாம், அப்பதான் சுதந்திரம் கிடைக்கும்னு இவர்கிட்ட பேச போயிட்டு ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் கருத்து வேறுபாடா பெருசா மாற ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல என்ன ஆயிடுச்சுன்னா, அஹிம்சையால பிரயோஜனமே இல்லைன்னு இவர் வெளிப்படையா சொல்லவே மகாத்மா காந்தியடிகளை ஃபாலோ பண்ண எல்லாருமே இவருக்கு எதிராக திரும்பிட்டாங்க, netaji அவர்களுக்கு எதிராக. மகாத்மா காந்தியடிகளை ஃபாலோ பண்றதான் காங்கிரஸ்ல அதிகம். அப்படி இருக்கிறப்ப அந்த ஒட்டுமொத்த அமைப்பினரும் இவருக்கு எதிராக திரும்பினாதான் அர்த்தம். இந்த மனுஷன் என்ன தெரியுமா பண்ணாரு, அங்க போயிட்டு கன்வின்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இல்லை, நான் கொண்ட கொள்கையில குறியா இருக்கேன், அடிக்கிறவனை திருப்பி அடிச்சா மட்டும்தான் சுதந்திரம் கிடைக்கும்ன்றதா தெளிவா இருக்குன்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டாருங்க. காங்கிரஸ்ல இருந்து அப்படியே வெளியே வந்துட்டாரு. வந்தவர் ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்ற ஒரு புதிய கட்சியை ஆரம்பிக்கிறாரு. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்ன தெரியுமா, ஒட்டு மொத்தமான நம்ம தமிழகத்துல இந்த ஆல் இந்தியா ஃபார்வர்ட் பிளாக்கை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தது பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா அவர்கள். ஏன்னா உங்களுக்கே தெரியும் தேவரையா அவர்கள் இவருக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய பக்தன்னு சொல்லிட்டு. netaji அவர்களை ஃபாலோ பண்ணி நடந்த முக்கியமான தலைவர்கள்ல மிக முக்கியமானவர் பசும்பொன் ஐயா. ஏதோ ஒரு தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டு நான் மக்களுக்காக வாழ்நாள் முழுக்க உழைச்சேன் அது போல நிறைய பேர் கதை கட்டுவாங்க பாத்தீங்களா. இந்த மனுஷன்லாம் வேற லெவலுங்க. இதுல நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல இருந்து நைன்டீன் ஃபார்ட்டி ஒன் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா பதினோரு முறை பதினோரு முறை நம்ம விடுதலை சார்ந்து பேசி போராடி இந்த மனுஷன் ஜெயிலுக்கு போயிருக்காரு. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லணும்னா, இவரு கால்கட்டாவோட மேயரா அப்பாயின்ட் பண்ணப்படுற அந்த நேரத்துல கூட மனுஷன் ஜெயில தான் இருந்தாப்புல. இந்த இரண்டாம் உலக போருக்கு பாத்தீங்களா, அது நெருங்குற அந்த காலகட்டம். அப்ப என்ன ஆகுது, பிரிட்டிஷ்காரங்க இந்தியர்களை இந்த இரண்டாம் உலக போர்ல களமிறக்கிறதுக்கு, இவங்க தரப்புக்காக களமிறக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதுல netaji க்கு சுத்தமா விருப்பமே இல்லை. நாம இந்த உலக போர்ல பிரிட்டிஷ்காரங்களுக்காக சப்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் செய்வோம், கடைசியில இவங்க நம்மளே வச்சு செஞ்சுட்டு போயிடுவாங்க, இவங்களுக்கு திரும்ப நம்ம ஆதரவா இருக்கக்கூடாதுன்றதுல அவர் ரொம்ப தீர்க்கமா இருந்தாரு. இந்த ஒரு விஷயம் பிரிட்டிஷ்காரன் காதுகளுக்கு போகுது. நீங்க வெளியே இருந்தா தானே எங்களுக்கு எதிராக ஆட்களை திரட்டுவீங்கன்னு சொல்லிட்டு இவரை வீட்டு சிறையில வைக்கிறதுக்கு உத்தரவு பிறப்பிச்சிட்டாங்க. எஸ், netaji அவர்கள் ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணப்பட்டாரு. ஆனா நம்மால ஒரு ஜெயிலுக்குள்ள போட்டு அடைச்சு வைக்க முடியுமா? எஸ்கேப் ஆயிட்டாரு. ஆப்கான்ல இருந்து சோவியத் யூனியன் அண்ட் சோவியத் யூனியன்ல இருந்து ஜெர்மனிக்கு போய் சேர்ந்துட்டாரு நம்ம netaji அவர்கள். அங்க போனவர் ஒரு ரேடியோ பிளாட்ஃபார்ம் ஒன்று தான் நிறுவுறாருங்க. அங்க இருந்தபடியே இந்திய சுதந்திர முழக்கங்களை எழுப்ப ஆரம்பிக்கிறாரு. உலகம் முழுக்கவே இந்திய சுதந்திர வேட்கை சார்ந்த மக்களோட தாகத்தை அப்படியே கொண்டு போறாரு. இவ்வளவு பெரிய வேலையை அங்க பாத்துக்கிட்டு இருந்தாரு. அதே நேரத்துல ஆஸ்திரிய பெண் ஒருத்தவங்களை திருமணம் பண்ணிக்கிறாரு. அவங்களுக்கு பிறந்த மகள் தான் அனிதா போஸ் அவர்கள். கேள்விப்பட்டிருப்பீங்களே, உலக புகழ்பெற்ற எக்கனாமிஸ்ட் அனிதா போஸ் அவர்கள் நம்ம netaji அவர்களோட மகள் தான் அவங்க. இல்ல ஹைலைட்டான ஒரு சம்பவம் இருக்கு, அதை பத்தியும் சொல்றேன். ஜெர்மனில அடால்ஃப் ஹிட்லரை நம்ம netaji அவர்கள் நேருக்கு நேர் சந்திச்சு பேசுறாருங்க. இவரு அவர்கிட்ட போய் தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கவே இல்லை. ஆனா ஹிட்லர் netaji யை வரவேற்கிறாரு. இவரை பத்தி அவ்வளவு விஷயங்கள் ஹிட்லர் காதுகள் வரைக்கும் போயிருக்கு. தனி மனுஷனா நின்னுக்கிட்டு பிரிட்டிஷ்காரன் கண்ணில் விரல விட்டு ஆட்டுறீங்கன்னு சொல்லிட்டு இவர் அப்படி புகழ்ந்து தள்ளியிருக்காரு. என்னதான் இவங்க இருவருக்கும் இடையில நல்ல அறிமுகம் கிடைச்சி நட்பா இருந்தாலும் ஒரு விஷயத்த நம்ம netaji அவர்கள் முன் வச்சார் கோரிக்கையை. ஆனா அதை ஹிட்லர் அவர்கள் ஏற்க மறுத்துட்டாரு. என்னன்னா, நாங்க உங்களுக்கு ஆதரவா எல்லாத்தையும் பண்றோம் இந்தியர்கள், ஆனா நீங்க எங்களோட சுதந்திரத்துக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஆனா அதுக்கு அடால்ஃப் ஹிட்லர் என்ன சொன்னாரு, அது சரியா இருக்காது, என்னோட கொள்கைக்கு முரணான விஷயமா இதை நான் பாக்குறேன்னு அதை மறுத்துட்டாரு. அவ்வளவுதாங்க. இதுக்கப்புறம் netaji அவர்கள் அங்கிருந்து கெஞ்சிக்கிட்டுலாம் இல்லை, சரி என்னால முடிஞ்ச நான் பாத்துக்கிறேன்னு கிளம்பி வந்துட்டே இருந்துட்டாரு. நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல இவர் ஜெர்மனில இருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வராரு. அதே நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீல ஐஎன்ஏ, அதாவது indian நேஷனல் ஆர்மி இருக்கு பாத்தீங்களா, இந்திய தேசிய ராணுவம், இதோட தலைமை பொறுப்பை அவர் ஏற்கிறாரு.
இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே, நம்ம நாட்டை பாதுகாக்கிற எல்லை சாமிகளா ராணுவ வீரர்கள் இருக்காங்கன்னு. இப்பேற்பட்ட இந்திய ராணுவம் இருக்கிறதுக்கு விதை போட்டது நம்ம netaji அவர்கள் தான். பெண்களுக்கும் இதுல இடம் இருந்துச்சுங்க. இதுல அதான் ஹைலைட்டு. பெண்களுக்குன்னு தனி பிரிவு ஒண்ணு உள்ள வகுக்கப்பட்டு அவங்களும் இந்த வெள்ளையர்களை எதிர்த்து போராட ஆரம்பிச்சாங்க. ஆனா என்ன பண்றது, ஆரம்பத்துல நல்லா சோபிச்ச இந்த படை கொஞ்ச காலங்கள்லயே சரியவும் ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி ஒரு மிகப்பெரிய செய்தி ஒண்ணு வந்து விழுது. ஒட்டுமொத்த உலகமும் ஆடி போகுது. நாற்பத்தி எட்டு வயதுல நம்ம netaji அவர்கள் உயிர் இழந்துட்டாரு அப்படின்ற செய்தி தான். இந்த செய்தியில என்ன தெளிவா குறிப்பிட்டிருந்தாங்கன்னா, ஜப்பானுக்கு இவர் விமானத்துல பயணிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தாய்வான் மேல போயிட்டு இருந்தப்ப ஒரு மலையில விமானம் மோதி கீழே விழுந்து விபத்துக்குள்ளாயிடுச்சு. அதுலதான் ஒரு ஸ்பாட்லயே இறந்துட்டுதான் அந்த செய்தி இருந்துச்சு. இந்த ஒரு செய்தின்றது இந்தியால இருந்து பெருந்தலைகளுக்கு நம்பிக்கை பெருசா கொடுக்கல. இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கு எதிராக இருப்பாங்க பாத்தீங்களா உலக நாடுகள், பல நாடுகள், அந்த நாட்டு அரசாங்கங்களுக்கும் நம்பிக்கை பெருசா கொடுக்கல. அவ்வளவு பெரிய மனுஷன் இவ்வளவு ஈஸியா சாக வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கப்புறம் நம்மளுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, குடியரசா மாறிட்டு ஓகேவா. அதுக்கப்புறம் நைன்டீன் பிப்டி சிக்ஸ்லயும் நைன்டீன் நைன்டி நைன்லயும் ஒரு கமிட்டி, ஒரு கமிஷன் அமைக்கப்படுது. எதுக்கு நினைக்கிறீங்க? netaji அவர்கள் உண்மையிலேயே இறந்துட்டாரா இல்லைனா பொய்யான செய்தியா இது அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக தான். இந்த ரெண்டு தரப்பும் முடிஞ்ச அளவுக்கு ஃபுல்லா இன்வெஸ்டிகேஷனை கொண்டு போறாங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது வருஷம் ஒரு ரிசல்ட் அவங்க வெளியிட்டு இருந்தாங்க. என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? அப்படி ஒரு விமான விபத்தே நடக்கலன்ட்டாங்க. விமான விபத்தே அங்க நடக்கலனா அப்படி netaji அவர்கள் உயிரிழந்திருக்க முடியும்? இந்த ஒரு கேள்விக்கு இப்போ வரைக்கும் விடை கிடைக்கவே இல்லை. ஆனா netaji அவர்கள் மாயமான அந்த நிகழ்வு இருக்குல்ல, இதை சார்ந்து பல பேரும் பல மர்மங்களை கட்டவிழ்த்து விட்டுருக்காங்க. இது எல்லாத்தையும் ஒண்ணு ஒண்ணா தொகுத்து உங்ககிட்ட சொல்றேன். இதுல எது உண்மையா இருக்கலாம் அப்படின்றத மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். முதல் மர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த பிளைட்ல ஒரு ஜப்பானை நோக்கி பயணிச்சதெல்லாம் உண்மைதான். ஆனா விபத்து ஏற்பட்டதும் இவரு சோவியத் யூனியனுக்கு தப்பிச்சு போயிட்டாரு. அவர் அங்கதான் பல நாட்கள் வரைக்கும் இருந்தாரு. அந்த நாட்டு அரசு அவருக்கு அடைக்கலம் கொடுத்திருந்துச்சு. அந்த நேரத்துல இந்தியால நேரு தலைமையிலான ஆட்சி மலர்ந்திருந்துச்சு. பிரிட்டிஷ்காரங்க indian கவர்மெண்ட் கிட்ட கேட்டதுக்கு இணங்க subhash chandra bose அவர்களை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு ஒரு சில தலைவர்கள் இங்கிருந்து ஆர்டர்ஸ் பிறப்பிச்சிருக்கலாம்னு ஒரு பெரிய புயல் கிளம்பிச்சுங்க. இது முதல் மர்மம். சோ netaji அவர்கள் ஒருவேளை எக்ஸிக்யூட் பண்ணப்பட்டிருந்தா இதுக்கு காரணம் இங்க இருந்து ஒரு சில தலைவர்களா? முதல் மர்மம். ரெண்டாவது மர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹிட்லர், முசோலினி. ஹிட்லர் பத்தி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முசோலினி ஹிட்லரை விட ஒரு படி மேலன்னு சொல்லலாம். ஒரு ஸ்டோரிலாம் படிச்சு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். இத்தாலியோட பிதாமகன். இவங்க ரெண்டு பேர் கூடயும் நம்ம netaji அவர்கள் நெருக்கமா இருந்தாங்க. இந்த விஷயம் சோவியத் யூனியனோட பிதாமகன் ஜோசப் ஸ்டாலின் இருக்கார்ல, அவருக்கு மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தினதாகவும், இந்த கோபத்தின் வெளிப்பாடால netaji அவர்கள் பயணிச்சிருந்த அந்த விமானத்தை தாக்கி அழிக்க உத்தரவு பிறப்பிச்சதாகவும் ரெண்டாவது மர்மம். மூணாவது மர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இது ஹைலைட்டுங்க. netaji அவர்கள் சம்பந்தமான ஃபைல்ஸ் இருக்கும் பாத்தீங்கன்னா, கோப்புகள் எதுவுமே காணும். திடீர்னு எல்லாமே மாயம்னு செய்தி வருது. மத்திய அரசுல அங்கம் வகிச்சிருந்த முக்கியமான ஒரு சிலர் இதுல தொடர்பு பட்டிருக்கலானோ பெரிய கான்ட்ரவர்சி எழுந்துச்சு.
நாலாவது மர்மம், உலகப்போருன்ற ஒண்ணு திரும்ப வரலாம். அதாவது மூன்றாம் உலகப்போருன்ற ஒண்ணு வரும், அதுல இந்தியாவோட ரோல் பிரைமரியா இருக்கிறதுக்காக அரசியல் நகர்வுகளை நான் இங்கிருந்தே மேற்கொள்றேன்னு சொல்லிட்டு சைனால netaji அவர்கள் காத்துக்கிட்டு இருந்ததாகவும் அடுத்த மர்மம். அஞ்சாவது மர்மம் என்னன்னு பாத்தீங்கன்னா, netaji அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருந்த ஒருத்தரை ஊடகங்களை பேசியிருந்த விஷயங்க அது. அதாவது பர்மால netaji அவர்கள் ஒரு நீர்மூழ்கி கப்பல்ல கிளம்புறதுக்கு தயாரா நின்னுக்கிட்டு இருந்தாருன்னு அவர் சொல்லியிருந்தாப்புல. ஸோ அவர் போனாரா இல்லையா நீர்மூழ்கி கப்பல்ல, இது அடுத்த மர்மமா தொடர்ந்துகிட்டு இருக்கு. ஆறாவது மர்மம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் வரைக்கும் நம்ம வாரணாசி இருக்கு பாத்தீங்களா, அங்க சர்தானந்தா முனிவர் அப்படின்ற பேர்ல netaji அவர்கள் இருந்தார்னு ராவோட நம்ம உளவுத்துறை இருக்கு பாருங்க, இதோட முன்னாள் அதிகாரி ஒருத்தர் பிரதமர் மோடி அவர்களுக்கு கடிதம் எழுதியிருந்தாங்க. ஏழாவது மர்மமும் கிட்டத்தட்ட சாமியார் சார்ந்த ஒரு மர்மம் தான். உத்தரப்பிரதேசத்துல பதினஞ்சு ஆண்டுகளா ஒரு சாது சுற்றிக்கிட்டு இருந்தாரு. அவர் பேரு சாது பகவான்ஜி, அப்படி இல்லைன்னா கும்னாமி பாபா அப்படின்னு சொல்றாங்க. அந்த கும்னாமி பாபா இல்லைன்னா சாது பகவான்ஜி தான் netaji subhash chandra bose அப்படின்னு ஒரு பெரிய கிளைம் ஒன்று முன்வைக்கப்பட்டுச்சு. இதுல உண்மை இருக்குமான்னு சொல்லிட்டு அந்த சாமியார் தங்கப்பட்டதா சொல்லப்பட்ட இடம் இருக்குல்ல, அங்க போயிட்டு அவர் இறந்துட்டான்னு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஓகேவா, அங்க போயிட்டு அதிகாரிகள் பார்த்தப்ப ஒரு சில ஆவணங்கள்ல கையெழுத்துக்களா இருக்கும் பாத்தீங்களா, அது அப்படியே netaji அவர்களோட கையெழுத்தோடு ஒத்து போனதா ஒரு பெரிய கிளைமுங்க. இந்த ஏழு மர்மங்கள் இப்போ வரைக்கும் பெருசா சுத்திக்கிட்டு தான் இருக்கு. ஆனா இதுல ஒண்ணு கூட இப்போ வரைக்கும் முழுமையா தோண்டி எடுக்கப்படலை. ஸோ இந்த கிளைம் எல்லாம் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் தான் netaji அவர்கள் வாழ்ந்த கடைசி ஆண்டா இருந்திருக்கணும். ஆனா இந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு பிற்பாடும் netaji அவர்களை நான் பார்த்தேன், அவர் கூட பேசணுன்ற மாதிரிலாம் ஒரு சில கிளைம் முன்வைக்கப்பட்டுச்சு. கிளைம் யார் வேணாலும் முன்வைக்கலாம், ஆனா முன்வச்ச நபர்கள் யாருன்றதை வச்சுதான் அந்த கிளைமுக்கான வலு சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா இருக்காங்களே, அவங்க நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல என்ன தெரியுமா சொன்னாங்க, ரஷ்யால நான் netaji அவர்களை சந்திச்சேன், அவர் இப்ப சைனால இருக்கிறதா பசும்பொன் ஐயா சொல்லியிருந்தாங்க. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சோடு netaji அவர்கள் கதை முடிஞ்சு போனதா இல்லை நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா நைன்டீன் ஃபார்ட்டி நைன்ல பசும்பொன் ஐயா சொன்னது இந்த விஷயங்கள். சரி விடுங்க. மாஸ்கோல காங்கிரஸ் அகதிகள் பல பேர் இருக்காங்க. அந்த அகதிகளை ஒருத்தரா netaji அவர்களும் இருக்காருன்னு ஒரு ஆப்கானுக்கான ரஷ்ய தூதர் சொல்லியிருந்தாருங்க. அவர் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல இறந்திருந்தாருன்னா எப்படி இந்த ரெண்டு பெரிய கிளைமை இவ்வளவு பெரிய நபர்கள் முன் வச்சிருப்பாங்க? சங்கர் இயக்கத்துல கமல்ஹாசன் நடிப்புல உருவாகி இருந்துச்சு பாத்தீங்களா indian. இந்த படத்தோட பேஸே பாத்தீங்கன்னா netaji அவர்கள் தான். இந்த படத்தை கூர்ந்து கவனிச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதுல கமல் சார் பிளாஷ்பேக்ல ஒன்று சொல்லுவார் பாருங்க, ஐஎன்ஏ ஆரம்பிக்கப்பட்டிருக்கு, எங்க தலைவர் netaji கூப்பிடுறாரு, நாங்களாம் போறோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவார் பாருங்க. இது வரலாறுகளை இருக்கிற ஒரு விஷயம், அதை தான் படத்துல அப்படியே கொண்டு வந்திருந்தாங்க. எந்த அளவுக்கு எல்லா படைப்பாளிகளும் இன்ஸ்பயர் ஆகியிருந்தா அந்த மனுஷன் சொன்ன ரெண்டு மூணு வார்த்தைகளை பேஸா வச்சு ஒரு படத்தையே உருவாக்க முடியும். வேற லெவல்ல netaji அவர்களோட பொன்மொழிகள் நிறைய இருக்குங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு சின்னதா தொகுத்து உங்ககிட்ட வழங்குறேன். அந்த பொன்மொழிகளை முழுசா ஃபாலோ பண்ணுங்க. இதுல இருந்து ரெண்டுத்தை நீங்க எடுத்து லைஃப்ல அப்ளை பண்ணாலே நீங்க எங்கேயோ வந்துடலாம். தோழர்களே, உங்களது ரத்தத்தை கொடுங்கள், உங்களுக்கு சுதந்திரத்தை அளிக்கிறேன். சுதந்திரம் கொடுக்கப்படவில்லை, எடுக்கப்பட்டது. ஒரு சிந்தனைக்காக மனிதன் இறக்கலாம், ஆனால் அவனது சிந்தனைகள் அதன் பின் ஆயிரம் பேரிடம் செல்லும். நமது சுதந்திரத்திற்காக நமது ரத்தத்தை வழங்க வேண்டியது நமது கடமை. நமது முயற்சிகளும் தியாகங்களும் தான் நம்மை நமது சொந்த திறனால் சுதந்திரத்தை பெற உதவும். நம்பிக்கையை என்றும் இழக்காதீர். இந்தியாவை அடிமைத்தனத்திலேயே வைத்திருக்க பூமியில் எந்த சக்தியும் இல்லை. இந்தியா அழைக்கிறது, உங்கள் ரத்தம் அழைக்கிறது. நம்மிடம் இழக்க நேரம் எதுவும் இல்லை. எழுந்திருங்கள். டெல்லிக்கான வழியே சுதந்திரத்திற்கான வழி. போராட்டம் இல்லாத வாழ்க்கை போர் அடித்துவிடும். பிறந்த குழந்தை கூட அழுகை எனும் புரட்சி செய்துதான் தன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கிறது. பேச்சுவார்த்தையின் மூலம் வரலாற்றில் எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியாது. வன்முறை என்பது மோசமானதுதான், ஆனால் அடிமைத்தனம் வன்முறையை காட்டிலும் மோசமானது. சாதிக்க இயலாததை கூட சாதிக்க இயலும் தன்னம்பிக்கை என்னும் மனோசக்தியால். சரித்திரம் மகா சக்தி பெற்றது. அதில் பதிவாகும் ஒவ்வொரு மகத்தான மாற்றமும் அத்தனை எளிதானது அல்ல. அதிகாரத்துடன் இணங்கி போவதும் அடிமையாக இருப்பதும் மனித மனதின் சாபக்கேடு. இரவு நம்மை சூழ்ந்திடும் பொழுதெல்லாம் காலை பகலவன் வெளிச்சம் நம்மை நெருங்கிவிட்டது என்பதே அர்த்தம். புரட்சி இயக்கங்கள் அழிக்கப்படலாம், ஆனால் அதன் பாடங்கள் என்றும் அழிவதில்லை.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நூற்றி இருபத்தி ஆறாவது பிறந்த நாள் நம்ம netaji அவர்களுக்கு இந்த நாளோட ஓகேவா, இதை நம்ம வெகு விமரிசையா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அங்கீகரிக்கப்படாத ஒரு தேசிய பிதாவா netaji இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அடுத்த தலைமுறைக்கு அவரை பத்தி பெருசா தெரியலன்ற ஒரு வருத்தம் எங்களுக்கு இருந்துச்சு. அதனால அவரை பத்தி இவ்வளவு விஷயம் தொகுத்து உங்ககிட்ட வழங்கியிருந்தோம். netaji அவர்கள் ஒரு வாட்டி ஒரு விஷயம் சொல்லியிருந்தாருங்க, அடுத்த ஜென்மம்னு ஒண்ணு இருந்தா நான் தமிழ்நாட்டுல ஒரு தமிழனா பிறக்க விரும்புறேன்னு சொல்லிட்டு பேசும்போது எனக்கே கூஸ்பம்ப் ஆகுது. ஏன்னா ஐஎன்ஏக்கு ஆள் வேணும்னு சொல்லிட்டு அவர் அழைப்பு விடுத்தப்ப அந்த படையில முதல்ல போய் சேர்ந்தது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழர்கள் தான். அதை பார்த்துட்டு தான் netaji அவர்களே இவ்வளவு தைரியம் வீரகுணம் படைச்ச தமிழர்களை ஒருத்தரா நான் இருக்க விரும்புறேன், அடுத்த ஜென்மம் இருந்தா நாங்க பிறக்க விரும்புறேன்னு சொல்லியிருந்தாரு. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் netaji அவர்களுக்கும் தமிழர்களுக்குமே எவ்வளவு தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.